அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள்.
tamil இனத்திற்காகவும் tamil மொழிக்காகவும் விடுதலை களத்தில் தன்னுயிரை ஈந்த ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களின் ஆன்மா நம்மை வழிநடத்தட்டும். அன்பிற்குரிய சொந்தங்களே, எனக்கு முன்பு பேசிய சகோ சகோதரர்கள் நாடாளுமன்ற உறுப்பினரான அண்ணன் வேலுச்சாமி அவர்களை காணோம், எங்கேயுமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இல்லை, அவங்களுக்கெல்லாம் தெரியல, விஷயம் தெரியல. இங்கே கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு சுவரொட்டி ஒட்டியிருக்கிறாங்க. அது யார் ஒட்டினாங்கிறது ரெண்டாவது விஷயம். நான் பார்த்துருக்கிறேன், எங்கள் எங்கள் அமைச்சரை வந்து நான் பார்த்துருக்கிறேன். போன மாதம் நாலு கல்யாணத்தில் பார்த்தேன், ரெண்டு இளவு வீட்டில் பார்த்தேன். உங்களுக்கு இது பத்தாதா? காலங்காலமாக இந்த தொகுதியில் இந்த நாடாளுமன்றத்தில் இந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் நான்கு முறை பார்த்துருக்கிறோம். நான் நான்கு முறை பார்த்ததை நீங்கள் பார்க்கல. இந்த போஸ்டர் அடிச்சது வந்து தவறு அடிச்சிட்டாங்க. எப்படி அடிச்சிருக்கணும்னா, நாடாளுமன்றத்தில் எங்கள் அமைச்சரை பார்க்க முடியவில்லை, மக்களின் குறைகளை அவர் கேட்டதை சொன்னதை நாங்கள் பார்க்க முடியவில்லை என்று சுவரொட்டி அடிச்சிருக்கணும். சரி, அதை விட்டுருவோம். அமைச்சர் வந்து அமைச்சரை பற்றி நான் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்ல போறேன். அதை வச்சு நீங்க வந்து இந்த அமைச்சருக்கா நம்ம ஓட்டு போட்டோம், இனிமேல் இந்த அமைச்சருக்கா நம்ம ஓட்டு போட போறோங்கிறத நீங்களே தீர்மானிச்சுக்குங்க. இந்த தொகுதியில் கள்ளிமந்தயத்தில் கள்ளிமந்தயத்தில் வந்து உயர்மின் கோபுரம் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இப்போ கூட இன்னைக்கு மதியம் கூட ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, அதை அப்புறம் வர்றேன். பிரச்சனை உயர் உயர்மின் கோபுரம் அமைப்பதில் விவசாயிகளுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனையை தீர்ப்பு தீர்க்க சொல்லி டெல்லி செல்கிறது ஒரு குழு. அதுல நம்ம அண்ணனும் போறாங்க, காளிமுத்துன்னு சொல்லி ஒரு அண்ணன் போறாங்க. கூட இருந்து அவரே அவரே நேரடி சாட்சி போறாங்க. நம்ம அமைச்சரை டெல்லி இல்லத்தில் வைத்து பார்த்து மனு கொடுக்க வேண்டும் என்று போறாங்க. அங்க போய் அந்த அமைச்சர், நம்ம அமைச்சர் வேலுச்சாமி அவர்களிடம் அவரது இல்லத்தில் சந்தித்து, நம்ம நம்மெல்லாம் வந்து யாராவது ரோட்ல பார்த்தா வாங்க ஒரு டீ சாப்பிட்டு போலான்னு கூப்பிடுவோம். அவர் கடைசி வரைக்கும் ஒரு டீ சாப்பிடுங்க கூட சொல்ல எங்கேயோ போறதுக்கு பெறட்டு தயாரா இருந்திருக்காரு. அதை இறுதியா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இறுதியா சொல்றேன், வந்து அந்த உயிர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து வாங்கி மனுவை படிச்சு பார்க்க கூட இல்லை. உயர்மின் கோபுரம் அமைப்பதை தடுக்க வேண்டும், அதுதான் தலைப்பு, இவங்க கொடுத்த தலைப்பு. அப்ப படிச்சு பார்க்க கூட இல்லை. படிச்சு பார்க்காம என்ன சொல்றாருன்னா, இங்க எல்லாம் பாஜக மீறி நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, இதுக்கா நீங்க இந்த பேப்பர் தூக்கிட்டு டெல்லிக்கு வந்தீங்க, அதை அங்கேயே கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு நம்ம பேச்சு மொழியில பேசி இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, நான் வந்து தாய்லாந்து போறதுக்கு தயாராயிட்டேன், ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு நேரமாச்சு, நீங்க கிளம்புங்க. ஒரு அமைச்சர் பாருங்க, இங்கிருந்து டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. நம்ம அது அவருடைய சொந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராம பிரச்சனைக்காக போயிருக்கிறாங்க. இந்த அமைச்சருக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம். அவங்க கடைசியா என்ன செஞ்சாங்க தெரியுமா? வெளியில வந்து நன்றி வணக்கம் போட்டு அருகில் இருக்கிற ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினரான ஐயா கணேசன் அவர்களுக்கு கிட்ட போய் அந்த மனுவை கொடுத்துட்டு அவரு வாங்கி பக்கம் பக்கமா மனுவை படிச்சு பார்த்துட்டு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அந்த விவசாயிகள் பின்னாடி நிறுத்தி அந்த பேட்டியை கொடுக்குறாரு. இப்படித்தான் இருக்கும் இவருடைய நம்ம அண்ணன் வேலுசாமியுடைய செயல்பாடுகள். இவருக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துக்கிறோம். இனிமேல் அடுத்த வேட்பாளர் நிப்பாட்ட போறாங்க, அவரே கூட ஒருவேளை நிப்பாட்டலாம், அவருக்கு தான் நம்மளும் ஓட்டு போட போறோம். இதை விட அசிங்கம் ஏதாவது இருக்கா? இப்ப சமீ இப்ப ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்பைபாளையம் அப்பைபாளையம் என்கிற நாள் ரோட்டு பக்கத்துல ஒரு நான்கு விவசாய குடும்பம். அந்த விவசாய குடும்பம் வந்து இப்ப சரியான செய்தி நம்ம கிட்ட வரல, இருந்தாலும் அது சரியோ தவறோ எதுவாக இருக்கட்டும், அவர்கள் விவசாயிகள். அந்த விவசாயிகள் போராடுகிறார்கள். போராடும் பொழுது காவல்துறை என்ன செய்து கெட்ட வார்த்தையை பேசி ஏத்துறா, தூக்குற வண்டியில ஏத்துறா. அவங்க என்ன விவசாயிகள் போய் என்ன பாராளுமன்றத்தில் ஏதாவது தகர்க்க போனாங்களா? என்ன செஞ்சுட்டாங்க அவங்க? நாகரிகமாக அணுக வேண்டும். அவர்கள் விவசாயிகள், இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள். ஒவ்வொரு போராட்டத்தும் போராடுகின்ற ஒவ்வொருவரையும் பொதுமக்களாகட்டும் காவல்துறையாக இருக்கட்டும் இப்படி இந்த மாதிரி அநாகரிகமாக நடத்துவது வந்து கால நம்ம நம்ம மண்ணுக்கான சாபக்கேடு. அவர்கள் உரிமைகளுக்காக போராடுகிறார்கள், அவர்களுடைய தேவைகளுக்காக போராடுகிறார்கள். அவர்களுடைய போராட்டத்தை மதிக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி டீசெண்டா நடத்துங்க. சிப்காட் பிரச்சனையில நாம் தமிழர் கட்சி கல்லுமிதியத்துல போராடிச்சு, போராட்டத்தை முன்னெடுத்துச்சு, மக்களை அணிதிரட்டுச்சு. அணிதிரட்டி கொத்தையத்தில் எழுநூறு நபர்களுக்கு மேல் கூடி சிப்காட் எதிர்ப்பு இயக்கமும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து மக்களை திரட்டும் பொழுது அடுத்த நாள் ஒரு அறிவிப்பு வருது. நாங்க தெளிவா இருந்தோம், நாங்க அதுல தெளிவா சிப்காட்டை நிறுத்துறது வந்து அமைச்சர் சொன்னால் ஆகாது, சம்பந்தப்பட்ட தொழில்துறை அமைச்சர் அறிக்கை கொடுக்கணும், அப்படி இல்லாட்டி மாவட்ட ஆட்சியர் வந்து அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லி அந்த அறிக்கையை கேட்டு வாங்கணும். போராடி பெற்றது சிப்காட் எதிர்ப்பு இயக்கமும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து போராடி பெற்றோம். ஆனா இதுல ஒரு நகைச்சுவை நடந்துச்சு. திட்டம் கொண்டுகிட்டு வந்தது திமுக, கொண்டுகிட்டு வர முயற்சி செஞ்சது திமுக. அந்த திமுகவே திட்டத்தை நிறுத்திட்டு நிறுத்தின மாதிரி போராடு போராடணும் மாதிரியும் நிறுத்தின மாதிரியும் அவங்களே பட்டாசு வெடிச்சுக்கிறாங்க, அவங்களே இனிப்பு கொடுத்துக்கிறாங்க. ரகுவரன் சொல்லுவார்ல, என்ன குண்டு நீங்களே வைப்பீங்களா நீங்களே எடுப்பீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நகைச்சுவை பண்ணிட்டு இருந்தாங்க கல்வித்துல, பட்டாசு வெடிச்சுக்கிட்டாங்க, இனிப்பு கொடுத்துக்கிட்டாங்க. திட்டம் கொண்டுட்டு வந்தது நீங்க தானப்பா, நீங்க தானே திட்டம் கொண்டு வந்தீங்க. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி இங்கே ஒட்டன்சத்திரம் தொகுதியில் என்ன செய்தது, எதற்காக நாங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஒட்டன்சத்திரம் கட்சி, ஒட்டன்சத்திரம் நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி சார்பில் நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா நம்ம கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை, கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை இந்தியாவிலேயே எந்த கட்சியும் வச்சிட்டு இருந்திருக்காது, இவ்வளவு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்காது. எங்கள் ஐயா ஈஸ்வரன் அவர்கள் சென்ற இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு நான் குறிப்பா ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். காவல்துறை கிட்ட நீங்க லஞ்சமா கொடுத்த பணத்தையோ அல்லது லஞ்சமா கொடுக்காமையோ வேலை செய்யறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு வெள்ளகோவில்ல நம்ம தொகுதி பொறுப்பாளருடைய ஒரு உறவினருடைய மகன் விபத்துல அடிபட்டு இறந்து போறாரு. அந்த இறப்புக்கு பிரேத பரிசோதனை செய்வதற்காக முதற்கட்ட அந்த நடவடிக்கைகளுக்காக அந்த பகுதியை சார்ந்த எஸ்ஐ ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிடுறாரு. லஞ்சம் வாங்கினதுக்கு அப்புறம் அவர் அந்த அந்த அவர் அவரே மகனை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாரு. அதுல ஐயாயிரம் ரூபாய் கேட்கறாங்க, பிரேத பரிசோதனைக்கு அந்த அறிக்கை முன்னறிக்கை கொடுக்கறதுக்காக ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்கறாங்கன்னு சொல்லி அந்த இறப்பு பிதைச்சு அந்த மகனை பிதைச்சிட்டு நம்ம கிட்ட புகாருக்கு வர்றாரு. இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஆதங்கம். நீங்க ஒரு புகார் கொடுங்க, நாங்க வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னோம். மாநில கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை ஐயா ஈஸ்வரன் அவர்கள் அவர்களிடையே பேசி அது பணம் எப்படி வந்துச்சு தெரியுங்களா? ஜிபேல அனுப்பி விட்டார். திருப்பி ஜிபேல திருப்பி அனுப்பி விட்டுருக்காரு ஐயாயிரம் ரூபாய் காசை. இது மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் சுமார் எழுபதாயிரம் நபர்களுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் அரசு ஊழியர்களிடம் லஞ்சமாக கொடுத்த பணத்தை நாம் தமிழர் கட்சியின் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை திரும்ப பெற்றுக் கொடுத்தது. இது ஒரு சாதனை. நீங்க எல்லா பேரும் எல்லா கட்சியும் துவங்கும் போது எல்லா கட்சியும் துவங்குறப்ப லஞ்ச ஊழலை ஒழிப்போம் என்று பேசுவாங்க, அதுதான் எங்கள் கொள்கை என்று பேசுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இதை செய்து காட்டி இருக்கிறது. ஆட்சிக்கு வராமல் அதிகாரத்தை பிடிக்காமல் நாம் தமிழர் கட்சி செய்து காட்டி இருக்கிறது. அதே மாதிரி சுற்றுச்சூழல் பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை எண்ணற்ற சாதனைகள் செஞ்சிருக்கிறது. உலகத்தில் அத்தனை இடங்களிலும் இருந்து வந்து அமரும் வேடந்தாங்கல் பறவை சரணாலயம், அந்த பறவை சரணாலயத்தை சன் ஃபார்மாலி சன் ஃபார்மா என்கிற கண் சன்னாவே பிரச்சனை தான்.
சன் சன் டிவி, சன் குடும்பம், சன்னாவே பிரச்சனை தான். அதே சன் ஃபார்மா என்கிற நிறுவனம் தன்னுடைய கம்பெனியோட விரிவாக்கத்திற்காக வேடந்தாங்கல் பறவைகள் சரணா சரணாலயத்தினுடைய அந்த குளத்தை ஆக்கிரமிக்க வேண்டும், அந்த குளத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த குளத்தை கேட்கிறாங்க. இதுல வேடிக்கை என்ன தெரியுங்களா? திமுக நீதிமன்றத்தில் அந்த குளத்தை குளத்தை எடுப்பதற்கான இடத்தை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம் என்று வாதாடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சகோதரி வெண்ணிலா தாயுமானவர் அவர்கள் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் வெற்றியும் பெற்று தீர்ப்பு என்ன சொல்லிச்சு தெரியுமா? நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொல்லிச்சு தெரியுங்களா? நீதிபதி அவர்கள், இந்த குளத்தில் இந்த வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், அரிய உயிரினங்கள், அரிய பறவைகள் வந்து அமர்கின்ற இந்த பறவைகள் சரணாலயத்தை காக்க வேண்டும், இந்த பார்மசி இடத்தை அதிகரிக்க அல்லது எந்த செயல்பாடை செய்ய நினைத்தாலும் மனுதாரரான வெண்ணிலா அவர்களை கேட்டுவிட்டு தான் செய்ய வேண்டும், அவரிடம் ஒரு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு தான் செய்ய வேண்டும், கருத்து கேட்டுவிட்டு தான் செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லியிருக்குது. அரிய சாதனை இது. காக்கு மண் இந்த சுற்றுச்சூழலை காத்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. அதே மாதிரி நாங்கள் இங்கே வடகாட்டு மலையில நாங்கள் ரெண்டு விஷயத்தை போன முறை போன மேடை இதே மேடையில் அண்ணன் வரும்போது நாங்கள் சொல்லியிருந்தோம், சின்ன குளத்தை ஆக்கிரமிப்பிலிருந்து எடுப்போம், நாங்கள் பேசிட்டு மட்டும் போக மாட்டோம், எடுப்போம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கான மனுவை அந்த கூட்டம் முடிந்த விட பிறகு அதற்கான மனுவை நாங்கள் தயாரித்து அனுப்பிச்சிட்டோம். அனுப்பின பதில் என்ன வருது தெரியுங்களா? எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப நல்லவர், வட்டாட்சியர் முத்துசாமி அண்ணன். அவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சம்மதம் இல்லை தம்பி, பிடிஓட்ட போங்க. பிடிஓட்ட போனால் எனக்கு சம்மதம் இல்லை தம்பி, இது நகராட்சிக்கு உட்பட்டது, நகராட்சிக்கு போங்க. இப்படியே மாற்றி மாற்றி பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க எடுக்க போறதில்லை, நாங்கள் விட போறதில்லை. ஏன் எடுக்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு உதாரணம், வடகாட்டுல வடகாட்டு மலையில நாங்கள் ஒரு குளத்தை ஆக்கிரமிச்சு அதை மீட்டு எடுத்துட்டோம். ஆக்கிரமிச்சு மீட்டு எடுக்கிறதுக்காக மனுக்களை போட்டு போட்டு சலிச்சு போய் நீதிமன்றம் போய் நீதிமன்றம் சொல்லிருச்சு, நீர்நிலைகள் மீது அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம், நாங்கள் தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு கண்டித்திருக்கிறோம், நீர்நிலை மீது ஆக்கிரமிப்பு உடனடியாக எடுக்க வேண்டும் என்று, அதனால் இந்த குளத்தையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியும் இந்த அதிகாரிகள் கண்டுகொள்ளவே இல்லை. அதுக்கப்புறம் பிடிஓ ஆபீஸை போய் முற்றுகை போராட்டம் போட்டு வெளியே வர விடாம முற்றுகை போராட்டம் செஞ்சு அதுக்கப்புறம் போய் நாங்கள் அதை ஆக்கிரமிப்பை எடுக்க வேண்டியதா போச்சு. அதே மாதிரி நீங்க இந்த குளத்துக்கு ஆக்கிரமிப்பை எடுக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீதிமன்றத்தை நாடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னாலும் நீங்கள் அதை மதிப்பதாக இல்லை, நாங்கள் விடுவதாகவும் இல்லை. கட்டாயம் நாங்கள் எடுப்போம். சொன்னதுதான், சொன்ன வேலையை நாங்கள் தொடங்கிட்டோம். அதனால இந்த மண்ணுக்கான அரசியலை நாம் தமிழர் கட்சி என்றும் செய்து கொண்டே இருக்கும். அது ஆட்சிக்கு வந்தாலும் அதிகாரத்துக்கு வந்தாலும் வராவிட்டாலும் இந்த நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான உழைப்பை செலுத்திக் கொண்டே இருக்கும். நீங்கள் செய்வது ஒரே ஒரு வாக்கு தான். இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அறிவிப்பு கொடுப்பாங்க தேர்தல் வரும்போது. அந்த தேர்தல் வரும்போது மட்டும்தான் இந்த அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்புகள் கொடுத்து அந்த அஞ்சு அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த அறிவிப்புகளை செஞ்சுட்டாலும் பரவாயில்ல, இருபது சதவீத வேலையை கூட நிவர்த்தி பண்றது பண்றது கிடையாது.
அப்ப தேர்தல் வரும்போது மட்டும் எதுக்கு இந்த வெற்று அறிவிப்பு? பழச்சாறு பல கூழ் கம்பெனி தயாரிக்கிறதுக்கான அந்த பல கூழ்கள் தயாரிக்கிறதுக்கான அந்த கம்பெனியை நாங்கள் தொடங்குவோம்னு சொன்னாரு. இங்க இருக்கிற தலையூற்று அருவி நாங்கள் சுற்றுலா தலம் மாத்துவோம் மாத்துவோம்னு சொல்லியிருந்தாரு. எந்த நடவடிக்கையும் இல்லை. கல்லூரியே அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் கல்லூரியே தொடங்கியிருக்கிறாங்க. எனவே அன்பிற்குரிய சொந்தங்கள், எங்களது அரசியலை உற்று நோக்குங்கள். நாம் தமிழர் கட்சியின் கரங்களை வலுப்படுத்துங்கள். எங்கள் சகோதரி நிரஞ்சனா அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் கரும்பு விவசாய சின்னத்தில் உங்களது வாக்குகளை செலுத்தி அவருக்கு அவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். உங்கள் பிரச்சனை அத்தனையும் தீர்க்கக்கூடிய பிள்ளையாக அவர் இருப்பார். அவரோடு துணை நின்று நாங்கள் களத்திலே வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். அன்பிற்குரிய சொந்தங்கள், நாம் தமிழர் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். tamil தாய் வாழ்க, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வாழ்க, நாம் தமிழர்.